வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ கடந்த காணொலியோட தொடர்ச்சின்னு தான் சொல்லணும். கடந்த காணொலியில் இயல்புணர்ச்சி, விகார புணர்ச்சின்னு இரண்டு வித கேட்டகரிஸ் பார்த்தோம். அதில் இயல்புணர்ச்சியில் நான் மெய்யீறு அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் கொடுத்துட்டேன். இப்போது அதோட டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்க்கலாம், கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நம்ம மெய்யீற்று புணர்ச்சி, உயிரீற்று புணர்ச்சி, உடன்படுமெய்ன்னு மூணு இயல்புணர்ச்சி இருக்குதுங்க. அது என்னன்னா, ஒரு நிலைமொழியில் கடைசி எழுத்து மெய்யாக வரும் பட்சத்தில் அது வரக்கூடிய சொல்லு மெய்யீற்று புணர்ச்சி. அதே மாதிரி நிலைமொழியில் கடைசி எழுத்து உயிரெழுத்தாக இருக்கும்போது அது இன்னொரு சொல்லோட சேரும் பொழுது வரக்கூடிய சொல் உயிரீற்று புணர்ச்சி. அதே மாதிரி ரெண்டு சொல்லோட நிலைமொழியோட கடைசி எழுத்து உயிரெழுத்தாகவும் வருமொழியில் முதல் எழுத்து உயிரெழுத்தாகவும் இருந்தால் அதுக்கு பேர் உடன்படுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இதுக்கு உதாரணத்தை பார்ப்போம். உயிரீற்று புணர்ச்சி, பலா சுளை அப்படின்னு ரெண்டு சொல். ஜாக் ஃப்ரூட், சுளைனா கிளஸ்டர். பலாச்சுளை அப்படிங்கிற ஒரு வேர்டை எடுத்துக்கிட்டோம்னா அதை எப்படி பிரிக்கலாம்? பலா ப்ளஸ் சுளை அப்படின்னு பிரிக்கலாம் இல்லையா? இதில் இந்த பலாங்கிறது என்ன? நிலைமொழி. முதல்ல வர்ற சொல்லு நிலைமொழி தமிழ் இலக்கணத்தில். இந்த பலால கடைசி எழுத்து என்ன? லா. அந்த லாவை எப்படி பிரிக்கலாம்? இல் ப்ளஸ் ஆ அப்படின்னு பிரிக்கலாம். அந்த ஆங்கிறது உயிர் எழுத்து இல்லையா? மொத்தம் 12 உயிரெழுத்து இருக்குது. அந்த ஆங்கிறது உயிரெழுத்து. அந்த உயிரெழுத்து கடைசி லெட்டராக வந்துச்சுன்னா, அந்த சொல்லில் கடைசி லெட்டராக வந்துச்சுன்னா அதற்கு பெயர் உயிர் ஈறு. ஈறுனா கடைசி, உயிர் ஈறுன்னு சொல்லணும். இப்போது அடுத்த வேர்டை பாருங்கள், அது சுளை. அந்த சுளை அப்படிங்கிறது கிளஸ்டரு. அதில் முதல் எழுத்து என்னது? வருமொழி வர்ற முதல் எழுத்து சு. சுங்கிறது வல்லின எழுத்துங்க. அதாவது கசட தப்பறன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சீரீஸில் வர்ற அந்த சு, முதல் எழுத்து சு, அது வல்லினம். இப்போது அந்த வல்லினம் எத்தனை இருக்குது? கசட தப்பற, அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று.
இந்த 6 மெய் எழுத்துக்களும் வலிய ஓசை உடையதனால இதை வல்லின எழுத்துக்கள்னு சொல்லணும். ஸோ இந்த வல்லின எழுத்து சூங்கிற எழுத்து உயிர் எழுத்து வர்ற கடைசியாக வர்ற நிலைமொழியில் சேரும்போது அதை நம்ம எப்படி சொல்கிறோன்னா பலாச்சுளை அப்படின்னு சொல்லணும். அதாவது அந்த சூவோட மெய் எழுத்து மிகுந்து வருது, புதுசாக ஒரு வேர்ட், ஒரு லெட்டர் வந்து அங்கே இன்ட்ரடியூஸ் ஆகுது. பலா ப்ளஸ் சுளை, பலா சுளைன்னு இல்லாமல் பலாச்சுளை, அந்த சூவோட வல்லினம் அதோட மெய் வந்து வருது. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், உயிரீற்று புணர்ச்சி. லானா இல் ப்ளஸ் ஆ உயிரீற்று சொல் முன் வல்லின சு எழுத்துக்கள் வந்தால் அதன் மெய்யெழுத்து மிகும். அந்த சூவோட மெய்யெழுத்து இச்சு. சூவை எப்படி பிரிக்கலாம்? இச்சு ப்ளஸ் உ அப்படின்னு பிரிக்கலாம் இல்லையா? அந்த வல்லின எழுத்தை விட மெய் எழுத்து மிகும்னு சொல்கிறாங்க. அதுதான் உயிரிற்று புணர்ச்சி. ஒரு 2 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், அதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒன்று வந்து பனிப்போர், அடுத்தது திணைத்துணை. சரி, இதுக்கப்புறம் நம்ம அடுத்து பார்க்க போகிறது மெய்யீற்று புணர்ச்சி. சேம் கான்செப்ட் தாங்க, ஒன்லி டிஃப்ரென்ஸ் என்னன்னா மெய் உயிர் எழுத்துக்கு பதில மெய் எழுத்து நிலைமொழியில் கடைசி வந்தால் அது புணரக்கூடிய சொல் மெய்யீற்று புணர்ச்சி. இப்போ பால் ப்ளஸ் ஆடை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது பாலாடை. அது எப்படி பிரிக்கலாம்? பால் அது நிலைமொழி, அந்த கடைசி லெட்டர் இல், அது வந்து ஒரு மெய்யெழுத்து. அதை மெய்யெழுத்து கடைசியாக வரும்போது அதற்கு நம்ம என்ன பெயர் சொல்லணும்னா மெய் ஈறு. அந்த ஈறுங்கிறது கடைசி அப்படின்னு சொல்கிறது. அதனால் மெய் ஈறு. அது ஆடையில் மொதல் எழுத்து உயிரெழுத்து, மெய்யும் உயிரும் இதில் சேரும்போது பாலாடை அப்படின்னு வருது. சிம்பிளான ஒரு தம்ப் ரூல் என்னன்னா, மெய் தனித்தே இயங்காது, உயிருடன் சேர்ந்து தான் இயங்கும். நிறையா நம்ம சார்ட்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? சா is nothing but a combination of அப்படி நம்ம படிச்சிருக்கோம்ல, அதுதான் இது. இப்போது இந்த இல் அப்படிங்கிற ஒரு சொல்லு வந்து மெய்யெழுத்து, அது ஆடை அப்படிங்க வரதில் முதல் உயிரெழுத்தில் சேரும்போது அது மெய் ஈற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இதே மாதிரி எக்ஸாம்பிள் கடல் ப்ளஸ் ஓரம் கடலோரம், மலர் ப்ளஸ் அடி மலரடி. இதுதான். இப்போ இன்னும் கூட நீங்கள் இன்னும் ஈஸியாக பார்க்கணும்னா இந்த லாங்கிறது, இந்த பாலாடையில் லாவை வந்து நம்ம எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம்? Is a combination of will plus ஆ.
அப்படி வருது. ஸோ அந்த லாங்கிறது மெய் தனித்து வராது, உயிருடன் சேர்ந்து வர்றனால இதை பாலாடைன்னு சொல்கிறோம். இந்த ஸ்பெசிஃபிக் கேட்டகரிக்கு மெய்யீற்று புணர்ச்சின்னு சொல்லணும். அடுத்தது உடன்படுமை. ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் உயிர் கடைசியாக இருக்குது, வல்லின எழுத்தோட ஜாயின் ஆச்சு. மெய்யீற்று புணர்ச்சியில் மெய்யெழுத்து கடைசியாக இருந்துச்சு, உயிரெழுத்தோட ஜாயின் ஆச்சு. உடன்படுமைங்கிறது என்னன்னா, நிலைமொழியில் கடைசி எழுத்து உயிர், வருமொழியில் முதல் எழுத்து உயிராக இருக்கும். இப்போ இந்த மணி ப்ளஸ் அடி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கலாம்? நிலைமொழி மணியை நீயை வந்து it's a combination of in plus e. அந்த ஈங்கிறது உயிரெழுத்து, அது உயிர் ஈறு. அடி எப்படி பண்ணலாம்? அடினா முதல் எழுத்து ஆ, அது வந்து உயிர். இப்போ ரெண்டும் வந்து சேரும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது என்ன? மணி அடி அப்படின்னு வருது. அப்போது அந்த மணி அடின்னு வர்றது தான் உடன்படுமை. உயிரெழுத்தும் உயிரெழுத்தும் சேரும்போது வர்றது. நிலைமொழி ஈற்று உயிரும் வரும் மொழி மோதல் உயிரும் இணையும் பொழுது இவ் அல்லது யா வரும். அப்படி தான் தம் ரூல். இந்த இதில் ஈ வந்திருக்கு, அந்த யா வந்திருக்கு இல்லையா, அதுதான் உடன்படுமை அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் நான் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஒன்று பூ ப்ளஸ் அழகு, பூவழகு. ரெண்டாவது எக்ஸாம்பிள் பனை ப்ளஸ் ஓலை, பனையோலை. இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா இங்கே கமெண்ட்ஸில் போடுங்க. இல்லாட்டி tamiltutorforkids@gmail.comக்கு மெயில் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.